மாங்காய் வச்சு வெரைட்டி ரைஸ் எப்படின்னு பார்ப்போமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாங்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரித்த மாங்காவை நல்லா நைஸாக வந்து திருவி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆனோன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது கூட ஒரு கொத்து கருவேப்பில், ரெண்டு வரமிளகா பிச்சு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்ச மாங்காய் வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். மாங்காய் வதங்குறதுக்காக ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச ரைஸை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாழையில நல்லா சுட சுட சர்வ் பண்ணால் மாங்காய் ரைஸ் ரெடி. இந்த மாங்காய் சீசனில் உங்கள் கிட்ஸுக்கு மாங்காயில் வெறும் உப்பு மிளகாய் தூள் போட்டு கொடுத்து அல்சர் வராமல் இந்த மாதிரி மாங்காய் ரைஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம், காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. மறக்காமல் இந்த மாங்காய் சீசனில் இந்த மாங்காய் ரைஸை ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மோர் ரெசிபி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.